யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது. ஆபகூக்கி புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தில் ஆமென் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான்கால்களைப் போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நன்றி தக நன்றி. பாருங்க, அவரு தாங்க பெலன். அவர் தான் அவர் தான் என்ன செய்றாரு நமக்கு பெலன் அவர் தான். எத்தனை பேரால சொல்ல முடியும், கர்த்தர் தான் எனக்கு பெலன், கர்த்தர் தான் என்னுடைய அடைக்கலம், கர்த்தர் தான் என்னுடைய ரட்சிப்பு, அவரே என் தேவன், அவரே என் மீட்பர். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அவர் தான் மீட்பராய் இருக்கிறார். ஆமீன். ரட்சிப்பின் தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஆமீன். உயரமான இடங்களில் நடக்க பண்ண போகிறாராம். எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா, ஆமீன். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டுமாம். அல்லேலூயா, ஆமென். எப்பொழுதும் கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூற வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா, ஆமென். எப்பொழுதும் நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும். அவர்தான் நமக்கு கிருபை. ஹல்லேலூயா. அவருடைய பெலன், ஆமென். அவருடைய கிருபை ஒன்று போதும். அவருடைய கிருபை ஒன்று போதும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா, ஆமென். அது மட்டும் இல்லை, எப்பொழுதும் சந்தோஷமாய் இருந்து மனமகிழ்ச்சியோட தேவனிடத்தில் இருக்க வேண்டுமா? மனமகிழ்ச்சியோட தேவனிடத்தில் இருக்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? ஆமென், சோத்திரம். கர்த்தரிடத்தில் மாத்திரம் நீதியும் வல்லமையும் உண்டென்று அவனவன் சொல்லி அவரிடத்தில் வந்து சேருவான். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். இந்த வருஷம் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி ஆமேன், கர்த்தராகி ஆண்டவர் இன்னார் என்பதை இந்த இந்த ஆமேன் ஜனங்கள் அறிந்து கொள்ளுகிற காலமாயிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஹல்லேலூயா, ஆமேன், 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 ஆமேன். அறிந்து கொள்ளுகிற காலமாயிருக்கிறபடினால நாம் ஆண்டவருக்கு சொல்லலாம், ஆமேன், எப்படிப்பட்ட நாள், எப்படிப்பட்ட நேரம் வரப்போகிறது. ஏனென்றால் என் தேவனாகிய கர்த்தரிடத்தில் மட்டும்தான் நீதியும் வல்லமையும் இருக்கிறது என்பதை நீங்களும் நானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென். அதைத்தான் நம்மிடத்தில் அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீதி உள்ளவனாய் நடக்கிறாயா? ஆமென், சோத்திரம், ஹல்லேலூயா. காரணம், அவர் வெளிச்சமாய் இருக்கிறார். அவர் நமக்கு வெளிச்சமுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நாம் நடக்க பழகி கொள்ள வேண்டும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க பழகி கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். ரட்சிப்பு அவர் தாங்க. பயப்படாமல் அவர் மேல் நம்பிக்கை இருக்கணுமா? பயப்படாமல் ஹல்லேலூயா. பயப்படாமல் அவர் மீது நம்பிக்கையாயிருங்கள். கர்த்தர் உங்களை, ஏனென்றால் பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பெலனுண்டு என்று எழுதியிருக்கிறபடியால், ஆமேன். தேவனாகிய கர்த்தர் பெலனாகவும் நமக்கு மான்கால்களைப் போல போலாக்கி உயரமான இடங்களில் நடக்க பண்ணுகிற ஆண்டவர் என்று விசுவாசியுங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all.